இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மதுரையில் வந்து நாளைக்கு மிக பிரம்மாண்டமான தமிழக வெற்றி கழகத்தில் இரண்டாவது மாநில மாநாடு நடக்க போகுது. அதனுடைய விளம்பர இதில் வந்து இதை நாங்கள் வந்து ஒரு புதுமையாக இருக்கட்டுன்றதுக்காக நாங்கள் இதை செஞ்சுருக்கிறோம். மக்களை ஈர்க்கும் வகையில் நாங்கள் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
Super super. இது எப்பத்துலேருந்து இது போட்டீங்க?
இது ஒரு வாரத்துக்கு அப்புறமா ஒரு பத்து நாளாக நாங்கள் செஞ்சுருக்கிறோம் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
பத்து நாளாக செஞ்சுருக்கீங்க.
அதே மாதிரி இந்த மாநாடை வந்து மிகப்பெரிய ஒரு விளம்பர இதில் இதை நாங்கள் அதை செஞ்சுருக்கிறோம்.
உங்கள் மாவட்டங்களில் ஃபுல்லாக அந்த காரை ஒரு ஒரு ரோந்து இது பண்ணீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இது நாங்கள் வரவழி எல்லாமே மக்கள் வந்து தளபதியுடைய முகம் இருந்தாவே அதுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாரும் மக்கள் விரும்புவாங்க. அது இதில் வந்து இப்போ கார் முழுவதும் ஸ்டிக்கர் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இதை விரும்பி பார்க்குறாங்க. அது அதனுடைய உற்சாகத்தை கொண்டு போய் சேர்த்துருக்கு.
மாநாடு நடக்குதுன்றத மக்கள்கிட்ட கொண்டு சேர்றதுக்கு
ஆமாம், மாநாடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளராக தளபதி அறிவிச்சிருக்கிறோம். அதனுடைய விளம்பரத்தையும் பாருங்கள், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் தளபதி அப்படின்னு சொல்லி நாங்கள் போட்டிருக்கிறோம்.
இது மட்டும் தான் போட்டிருக்கீங்களா, இல்லை காரில் வேறு என்னென்ன போட்டிருக்கீங்க?
இல்லை, இது மட்டும் தான் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், இரண்டாவது மாநில மாநாடு இதெல்லாம் போட்டிருக்கிறோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் அவருடைய முகத்தெல்லாம் போட்டிருக்கோம்.